Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், வயதான காலத்தில் எலும்பு பிரச்சனை வராமல் இருக்க தினமும் செய்ய வேண்டியவைகள். வயதான காலத்தில் எலும்பு பிரச்சனை வராமல் இருக்க இளம் வயதிலிருந்தே எலும்புகளுக்கு பாதுகாப்பு மற்றும் வலிமை அளிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வர வேண்டும். சரி, இப்போது எலும்புகளில் வலிமை மற்றும் ஆரோக்கியத்தை அதிகரிக்க பின்பற்ற வேண்டியவைகள் என்னவென்று பார்க்கலாம். எலும்புகளின் வலிமைக்கும் ஆரோக்கியத்திற்கும் கல்சியம் மிகவும் இன்றியமையாதது. கல்சியம் உடலில் எலும்புகளின் அடர்த்தி குறைந்து எளிதில் எலும்பு முறிவு நோய்க்கு உள்ளாக்கக்கூடும். எனவே சிறுவயதிலிருந்தே கல்சியம் நிறைந்த உணவுகளான பால் பொருட்கள், கீரைகள், பிராக்கோலி, கொண்டைக்கடலை, பீன்ஸ் போன்றவற்றை அடிக்கடி உணவில் சேர்த்து வர வேண்டியது அவசியம். தினமும் காலையில் 10 தொடக்கம் 15 நிமிடம் சூரிய வெளிச்சம் உடலில் படுமாறு வாக்கிங் மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் சூரிய கதிர்களின் எலும்புகளில் ஆரோக்கியத்திற்கு வேண்டிய விட்டமின் டி ஏராளமாக நிறைந்துள்ளது. ஆகவே விட்டமின் டி சத்தை பெற உணவுப் பொருட்களை உண்பதோடு சூரிய கதிர்களில் படுமாறு வாக்கிங் அதிகாலையில் செல்ல வேண்டியது அவசியம். உப்பை உணவில் அதிகம் சேர்த்து சாப்பிட்டால் சிறுநீரகத்தின் வழியே உடலில் உள்ள கல்சியம் சத்தானது வெளியேற்றப்பட்டுவிடும். கல்சியம் வெளியேற்றப்பட்டுவிட்டால் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே உணவில் உப்பு சேர்ப்பதை வயது அதிகரிக்க அதிகரிக்க குறைத்து வர வேண்டும். சோடாவை அதிகம் குடிக்கும் போது இரத்தத்தில் பாஸ்பேட்டுகளின் அளவு அதிகரித்து அதனால் எலும்புகளிலிருந்து கல்சியம் வெளியேறி சிறுநீரில் கல்சியத்தின் அளவு அதிகரித்துவிடும். மேலும் சோடா பானங்களில் உள்ள பாஸ்பாரிக் அமிலம் எலும்புகளுக்கு தீங்கு விளைவிப்பவை. எனவே எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் சோடா பானங்களை தவிர்த்திடுங்கள். ஒரு நாளைக்கு 2 கப்புக்கு மேல் காஃபி குடிக்க வேண்டாம். இல்லாவிட்டால் எலும்பின் வலிமையை இழந்து கடுமையாக பாதிப்பிற்கு உள்ளாக்கக்கூடும். தினமும் உடற்பயிற்சி செய்தால் உடலில் இரத்த ஓட்டம் அதிகரிப்பதோடு எலும்புகளும் நல்ல வலிமையும் உறுதியையும் பெறும். ஆகவே உங்கள் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்பட நினைத்தால் தினமும் சிறு உடற்பயிற்சியாவது செய்து வாருங்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், வயதான காலத்தில் எலும்பு பிரச்சனை வராமல் இருக்க தினமும் செய்ய வேண்டியவைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.